யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் நீராவியடியை வதிவிடமாகவும் தற்போது கனடா Mississauga வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசுந்தரி தனஞ்செயன் அவர்கள் 23-06-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற திருமதி வி.என். கந்தையா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திருமதி சரவணமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தனஞ்செயன் அவர்களின் அன்பு மனைவியும், ஆதித்தன், மங்களா, அனு, கல்பனா ஆகியோரின் அன்பு தாயாரும், மாதுமை, நந்தகுமார், புனிதநாதன், நிமலன் ஆகியோரது அன்பு மாமியாரும், அபிரா, ஷாயிரா, சினேகன், ஹரி, மகி, மிது, மயூரா, அருண் ஆகியோரின் அன்பு பேத்தியும், விமலசுந்தரா, காலம் சென்ற ஸ்ரீகாந்தா மற்றும் ஸ்ரீபதி, விவேக சுந்தரா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சாம்பசிவம், கருணாதேவி, மகேஸ்வரி, காலம் சென்ற தனபாலசிங்கம், நல்லநாதன் மற்றும் சிவலோகநாதன், காலம் சென்ற செந்தில்நாதன், மங்கையர்கரசி மற்றும் ராஜேஸ்வரி, வர்ணலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.